கருட பார்வை யூடியூப் சேனலில் இன்று பார்க்க இருப்பது காமத்தை பற்றி இந்துமதம் என்ன சொல்கிறது. மனிதன் என்று ஒருவன் இருக்குமிடம் எங்கும் காமம் என்ற ஒன்று இருந்தே தீருகிறது. அது ஆண்மை பெண்மை இரண்டையும் சோதிக்க ஆண்டவன் நடத்தும் லீலை. உடல் உணர்வு அல்லது பாலுணர்ச்சி என்பது மேலோங்கிய நிலையிலேயே உலகத்தில் பாவங்கள் அதிகரித்தன. நமது இதிகாசங்கள் புராணங்கள் மட்டுமல்லாது வரலாறும் அதையே குறிக்கிறது. சரிந்து போன சாம்ராஜ்யங்கள் பலவற்றிற்கு காமமே முதல் காரணமாக இருக்கிறது. தலைமறைவாக இருந்த கொள்ளைக்காரர்கள் புரட்சிக்காரர்களில் பலர் தம்மை மறந்த நிலையில் பிடிபட்டதற்கும் காமமே காரணமாக இருக்கிறது. சராசரி மனித வாழ்வில் பசி, காமம் இரண்டும் தவிர்க்க முடியாதவை. கட்டுப்பாடாக அதை தவிர்த்தவர்களுக்கு பெயரே ஞானிகள். உடல் வற்றிப்போய் காய்ந்த எலும்பு கூட கிடைக்காமல் பசியோடு அலையும் ஆண் நாய் ஒன்று ஒரு பெண் நாயைக் கண்டவுடன் பசியையும் மறந்து காம உணர்வு கொள்வதாக ஒரு பாடல் உண்டு. வடமொழியில் காமம் என்ற வார்த்தைக்கு பாலுணர்ச்சி என்பது மட்டுமல்லாமல் வேறு பல பொருள்களும் உண்டு. ஆனால் பாலுணர்ச்சியை மையமாகக் கொண்டு இந்த மத தத்துவங்களை ஆராய புகுந்தால் காமத்தை தவிர்ப்பதற்கு அது சொல்லும் வழிகள் ஏராளம். முதலில் சந்நியாசிகளில் ஒரு வகையினர் நிர்வாணமாக இருப்பதே இந்த உணர்ச்சியை தவிர்க்கத்தான். பார்ப்பதற்கு அருவருப்பான ஒரு தோற்றத்தை தான் பெற்றிருந்தால் பெண்களுக்கு தன் மீது ஆசை வராது என்பதே அந்த நிர்வாணத்தின் நோக்கம். ஆடை அலங்காரங்களினால் மூடப்பட்ட உடம்பு சுருதியை தூண்டிவிடுகிறது. அழகாக அலங்கரிக்கப்பட்ட சிகையும் ஷவரம் செய்யப்பட்ட முகமும் பெண்களின் உணர்ச்சி தந்தியை மீட்டி விடுகின்றன. ஆகவே அலங்கோலமான உருவத்தை செயற்கையாக தேடிக் கொள்வதே ஜட்டாமுடி தரிப்பதன் நோக்கம். அவர்கள் வெறும் கோவணத்தோடு இருப்பதற்கும் காரணம் அதுதான். சகல உணர்வுகளையும் உறவுகளையும் துறந்து விட்ட நிலைக்கு நிர்வாணம் என்பது பெயர். அந்த மகா நிர்வாணத்தை இந்து தத்துவங்களில் இருந்தே பௌத்தம் எடுத்துக்கொண்டது. இந்து மதமே உலகின் ஆதி மதம். சந்நியாசம், துறவு என்பவை அது உண்டாக்கியவையே. அந்த துறவு நிலையை உடையவர்களே உலகத்திற்கு உபதேசிக்க முடியும் என்பதால் பின்னால் தோன்றிய ஒவ்வொரு மதமும் அதனை மேற்கொண்டன. உணர்ச்சியை தூண்டும் உணவுப் பொருள்களையும் உஷ்ணத்தை அதிகரிக்கும் உணவுப் பொருள்களையும் விலக்கி கடுங்குளிரிலும் கூட குளிர்ந்த நீரிலே நீராடி காம உணர்வை அகற்றினர் இந்து ஞானிகள்.
ஆண் பெண் உறுப்புகளுக்கு அவர்கள் ஜனனேந்திரியங்கள் என்று பெயர் கொடுத்தார்கள். சில உயிர்களுக்கு பிறப்பை கொடுப்பதற்காக மட்டுமே இந்த அங்கங்கள் படைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அதில் ஏற்படுகின்ற சுகத்தை அற்ப சுகம் என்றார்கள். தமிழுங்கூட அதை சிற்றின்பம் என்றே அழைத்தது. மனைவி என்பவள் தன் கணவனின் காமச்சூட்டை தணிப்பதற்காக வரும் வெறும் கருவியல்ல. அதற்கு மேற்பட்ட சமூக சம்பிரதாயங்களே அவளுக்கு அதிகம். ஆணைவிட பெண்ணுக்கு 5 மடங்கு அதிகமான உணர்ச்சி உண்டு. ஆனால் 10 மடங்கு அடக்கம் உண்டு. இது இயற்கையாக அவளுக்கு வந்ததல்ல. இந்து மதம் காலங்காலங்களாக பெண்ணை அப்படி புடம் போட்டு எடுத்தது. இழிந்த குலப்பெண்கள் இதன் மறு எல்லைக்கு போவதுண்டு. இந்த இருவகை பெண்டிரில் முதல் வகையினர் 100க்கு 90 பேராவர். இரண்டாம் வகையினர் விதிவிலக்கில் சேர்க்கப்பட வேண்டியவர்கள். ஒரு குலமகளுக்கு பள்ளியறையும் காம உணர்ச்சியும் ஒரு குழந்தைக்கு தாயாகிற தொழிலுணர்ச்சியே தவிர சுகம் முதல் காரணமாகாது. சுகமும் அதிலே ஒன்று என்பதை தவிர அதற்கொரு தனி முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுப்பதில்லை. காரணம், இந்து மதம் அவர்களை அப்படி வளர்த்திருக்கிறது. கணவனிடம் அத்தகைய சுகம் கிடைக்காவிட்டாலும் குழந்தைக்கு பாலூட்டுவதிலேயே அதை பெற்று விடுகிறாள் ஒரு இந்து பெண். காமத்தின் மின்சார தாக்குதல் நற்குடி பிறந்த இந்து பெண்களிடம் பலிப்பதில்லை. ஆனால் ஆடவர்களது நிலை வேறு. அவர்களது இரத்த அரிப்பு அந்த எல்லைக்கும் அவர்களை தூண்டுகிறது. லௌகிக மனிதனுக்கு இந்த ராட்சத அரிப்பு ஏற்படும் போது குலப்பெண்களை கெடுக்காமல் அவன் அந்த உணர்ச்சிகளை தணித்துக் கொள்வதற்காகவே தேவதாசி முறை ஏற்பட்டது. முடிந்தவர்களுக்கு ஏக பத்தினி விரதத்தையும் முடியாதவர்களுக்கு இந்த வகை வாழ்க்கையையும் அது அனுமதித்தது. ஒரே இதிகாசத்தில் ஒரே அரண்மனையில் இந்த இருவகை காட்சிகளையும் அது காட்டிற்று. தசரதனுக்கு 60,000 மனைவியர் என்றது. அவன் மகன் ராமன் ஏகபத்தினி விரதன் என்றது. அது தசரதன் செயலை குற்றம் சாட்டவில்லை. ஆனால் ராமனின் நடத்தையை புகழ்ந்துரைத்தது. பல மாதர் உறவுக்கு அது நியாயம் கற்பிக்கவில்லை. ஆனால் அனுமதித்தது. அதே சமயம் ஒருதார வாழ்க்கையை உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றிற்று. அதை தெய்வீகம் என்றது. மனித மனத்தின் சபலங்களை அங்கீகரித்து அதை தட்டி கொடுத்து மெது மெதுவாக மீட்பதே அது செய்யும் பணி. எந்த உணர்ச்சியையும் அது அறுவை சிகிச்சை மூலம் தீர்க்க விரும்பவில்லை. அங்கீகரித்து திருத்தும் நாகரிகத்தை கையாண்டது. நீ பன்றியை கூட சாப்பிடலாம், ஆனால் உடலில் கொழுப்பேறிவிடும், பார்த்து சாப்பிடு என்று சொன்னதே தவிர கட்டளையிடவில்லை. எண்ணெய் ஸ்நானம் செய்த அன்று மனைவியோடு உறவு கொண்டால் சிலருக்கு ஜன்னி காணும். அந்த உடற்கூறு உண்மையை கூட அது நாகரிகமாக தரித்திரம் பிறக்கும் என்று சொன்னதே தவிர ஜன்னி காணும் என்று பயமுறுத்தவில்லை.
அது காமத்தை ஒரு வகை குற்றமாக கருதவில்லை. ஆனால் குற்றங்களுக்கு காரணமான காமத்தை அது கதைகளிலே விவரிக்கிறது. இளம் விதவைகள் வேதம் படிக்கிறார்கள், புராணம் படிக்கிறார்கள், இதிகாசம் படிக்கிறார்கள், உணர்ச்சியடங்கி விடுகிறதே. எப்படி? அவர்களே நமது வார பத்திரிகைகளையும் மாத பத்திரிகைகளையும் தொடர்ந்து படித்தால் என்னவாகும்? சராசரி மனிதனின் தவிர்க்க முடியாத உணர்ச்சியாகிய காமத்தை இந்து மதம் எவ்வளவு வைதிகமாக கையாளுகிறது. காமம் எப்போது பாவமாகிறது என்பதை அது எவ்வளவு அற்புதமாக விவரிக்கிறது. இந்து சாஸ்திரங்களில் ஓரிடத்தில் உடலுக்கு ஏற்ற உறவு எது என்பது கூட கூறப்பட்டிருக்கிறது. தன்னைவிட 10 வயதுக்கு மேல் அதிகமான ஒரு பெண்ணுடன் ஒருவன் உறவு கொண்டால் அவன் உடம்பு மெலிந்து முகம் களையிழந்து போகிறது. வயது குறைந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டால் முகம் பிரகாசமடைகிறது. ஒரு மத சாஸ்திரம் இதை ஏன் விவரிக்க வேண்டும்? 1. ஒரு ஆரோக்கியமான உடம்புக்கு பொறுப்பேற்றுக் கொள்வது. 2. 10 வயது அதிகமான பெண் குறைந்த வயதுடைய ஆணுடன் தொடர்பு கொள்ள வருகிறாள் என்றால், ஒன்று அவள் கெட்ட நடத்தையுடையவளாக இருக்க வேண்டும், அல்லது இன்னொருவன் மனைவியாக இருக்க வேண்டும், அதை தடுப்பது. அப்படியென்றால் குறைந்த வயதுடைய பெண்ணோடு தொடர்பு கொள்வதைச் சிலாகித்து பேசுவது கற்பழிப்பதற்கு வகை செய்யாதா? இல்லை, அதனால் தான் அது பல தர மணத்தை ஏற்றுக்கொண்டது. நீ எதை விரும்பினாலும் அதற்கொரு அளவை நிர்ணயித்து அதை அனுமதித்து பின் உன்னை ஞானியாக்குவதே இந்து மதம். காம உணர்ச்சியிலும் அதன் கட்டம் அத்தகையது தான். எப்போது காம உணர்ச்சி பாவமாகிறதோ அப்போது தண்டனை கடுமையாகிறது. இந்து மதத்தின் பயமுறுத்தல் என்பது அங்கே மட்டும் தான் வருகிறது. யாரையும் கெடுக்காத, யாருக்கும் தீங்கிழைக்காத ஒரு ஆடவனின் உணர்ச்சிகளை இந்து மதம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறது. முற்றுப்புள்ளி. அர்த்தமுள்ள இந்து மதம். கவியரசு கண்ணதாசன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் 7200062082. இங்கு அனைத்து வகை நோய்களுக்கும் சித்த மருத்து கிடைக்கும்.